பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு நான்கு நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் பயிற்சி நாலு புள்ளி மூன்றில் முதல் கணக்கு பார்க்கிறோம். கீழ்காணும் சார்புகளின் சார்பகம் காண்க என இரண்டு சப்டிவிஷன்கள் வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடியது tan inverse of root of ஒன்பது மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் என கொடுக்கப்பட்டு சார்பக மதிப்பு என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. Tan inverse of எக்ஸின் சார்பகமானது tan inverse of எக்ஸின் சார்பக மதிப்பு மைனஸ் இன்ஃபினிட்டியிலிருந்து ப்ளஸ் இன்ஃபினிட்டி என்ற இடைவெளிக்கு இடையில அமையணும். இதற்கு தகுந்த மாதிரியான தீர்வை நம்ம கொடுக்கணும். எக்ஸுக்கு பதிலாக இதில் ரூட் ஆஃப் ஒன்பது மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்குது. ரூட் ஆஃப் ஒன்பது மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர், ஒரு ஸ்கொயர் ரூட்டில் இருக்கக்கூடிய எண்ணானது பாசிட்டிவ் நம்பராக இருந்தால் தான் நம்ம வர்க்க மூலம் எடுக்க முடியும். அப்படி பாசிட்டிவாக இல்லாமல் எதிர்குறியில் நெகட்டிவ் நம்பராக இருந்ததுன்னா நம்மளால் வர்க்க மூலம் எடுக்க முடியாது, அது ஒரு கலப்பெண் வடிவமாக மாறிடும். எனவே ஸ்கொயர் ரூட் வேல்யூவானது ப ஜீரோவாக இருக்கலாம். அந்த ஒன்பது மைனஸ் எக்ஸ் ஸ்கொயரின் மதிப்பு பூஜ்ஜியமாக இருக்கலாம், அல்லது பூஜ்ஜியத்தை விட அதிகமான மதிப்பாக இருக்கணுங்கிறதுனால greater than or equal to ஜீரோன்னு கொடுக்கலாம். ஸ்கொயரை கே ரூட்டை கேன்சல் பண்ணுறதுக்காக இருபுறமும் வர்க்கப்படுத்துகிறோம். வர்க்கப்படுத்துகிறப்ப ரூட்டு கேன்சல் ஆகிடுச்சுன்னா ஒன்பது minus x square greater or equal to பூஜ்ஜியம். எக்ஸின் மதிப்பு கணக்கிடணும். எக்ஸ் மட்டும் இடதுபுறம் வர மாதிரி எழுதுறேன்னா ஒன்பது கேன்சல் ஆகணும். இருபுறமும் ஒரு ஒன்பதை கழிச்சிட்டோம் அப்படின்னா மைனஸ் ஒன்பது ப்ளஸ் ஒன்பது பூஜ்ஜியம் ஆகிடும். மீதம் x square minus x square greater or equal to பூஜ்ஜியம் மைனஸ் ஒன்பது. இப்போ minus x square greater or equal to minus ஒன்பது. மைனஸை ப்ளஸ்ஸாக மாற்றுறதுக்காக ஒரு மைனஸால் மல்டிபிள் பண்ணலாம். மைனஸால் மல்டிபிள் பண்ணுறப்ப நமக்கு இன்இக்வாலிட்டி சேஞ்ச் ஆகும். எனவே x square less than or equal to ஒன்பதுன்னு கிடைக்கும். X square less than or equal to ஒன்பது. வர்க்கமூலம் எடுக்கலாம். ஒன்பதுக்கு வர்க்கமூலம் எடுத்துட்டோம் அப்படின்னா மூணு பெருக்கல் மூணு ஒன்பது. வர்க்கமூலம் எடுக்கிறப்ப ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் குறி கொடுப்போம். எனவே x less than or equal to plus or minus மூன்றுன்னு கொடுக்கலாம். எனவே மைனஸ் மூன்று மற்றும் ப்ளஸ் மூன்றுக்கு இடைப்பட்ட மதிப்புகளாக தீர்வு அமையும். மைனஸ் மூன்று less than or equal to x less than or equal to plus மூன்று. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சார்பின் சார்பக மதிப்பானது மைனஸ் மூன்று கமா ப்ளஸ் மூன்று ஆகும். மைனஸ் மூன்று கமா ப்ளஸ் மூன்று என்ற இடைவெளியில் அமையும். இரண்டாவது சப்டிவிஷன் ஒன் பை டூ ஒன்று பை ரெண்டு பெருக்கல் tan inverse of ஒன்று minus x square minus pi by நான்கு என்ற மதிப்பு. எக்ஸுக்கு பதிலாக இதில் அமைந்திருக்கக்கூடியது ஒன்று மைனஸ் எக்ஸ் ஸ்கொயருங்கிற மதிப்பு உள்ளது. ஒன்று மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸுக்கு எந்த ஒரு எண்ணு நம்ம பிரதியிடுறப்பையும் ஏதாவது ஒரு மதிப்பு நமக்கு இங்கே கிடைக்கும். ஒன்று மைனஸ் எக்ஸ் ஸ்கொயருக்கு ஏதேனும் ஒரு மதிப்பு கிடைக்கும். அப்படிங்கிறதுனால எக்ஸுக்கு நம்ம பிரதியிடக்கூடிய மதிப்புகள் அனைத்து மெய்யெண்களுமே பிரதியிடலாம். அனைத்து மெய்யெண்களுமே பிரதியிடலாம். லெஸ் the which implies ஒன்று மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் இன் மதிப்பானது அனைத்து மெய்யெண்களிலும் அமையும். எனவே சார்பக மதிப்பு தேர்ஃபோர் சார்பகமானது ஆர் ஆகும். Thank you.